மாலை முரசு அப்படின்ற தனியார் தொலைக்காட்சி நடத்திய மக்கள் அரங்கம் நிகழ்ச்சியில தவெக தொண்டர்களும் நாம் தமிழர் தொண்டர்களும் மோதிக்கொண்ட விஷயம் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக சாட்டை துரைமுருகன் பேசிக் கொண்டிருக்கும் போது அவர் விட்ட ஒரு வார்த்தை தான் இவ்வளவு பெரிய மோதலுக்கு காரணம் அப்படின்னு நேர்ல பார்த்தவங்க சொல்றாங்க. தவெக தொண்டர் எழுந்து நின்று கொதித்து பேசும் அளவிற்கு சாட்டை துரைமுருகனை ஒருமையில் பேசுவதற்கும் அப்படி என்ன பேசினார் சாட்டை துரைமுருகன் அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் நாம் தமிழர் கட்சியிலையும் சரி தவெக கட்சியிலையுமே வலம் வந்துட்டு இருக்கு. உண்மையிலே சாட்டை துரைமுருகன் அப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாரா இல்லையா அப்படின்னு மிகப்பெரிய விவாதமே ஏற்பட்டிருக்கு. எந்த வார்த்தையை பயன்படுத்தினா தவெக தொண்டர்கள் கோபம் அடைவாங்க அப்படின்றத தெரிந்து கொண்டுதான் சாட்டை துரைமுருகன் திட்டமிட்டு அப்படி பேசினாரு. எங்களை வம்பிழுக்கிறதே அவர் நோக்கமா வச்சிருக்கிறாரு. திராவிட எதிர்ப்புல இருந்து இன்னைக்கு விஜய் எதிர்ப்புக்கு முழுமையாக நாம் தமிழர் கட்சி மாறியதற்கு இதுவே முழுமையான சாட்சி அப்படின்னு தவெக தொண்டர்கள் பதிவு பண்றாங்க. திமுகவின் பி டீமான நாம் தமிழர் கட்சி, என்னடா பி டீம்னு சொல்றேன் அப்படின்னு யோசிக்காதீங்க. நாம் தமிழர் கட்சி திமுகவின் பி டீமாக மாறி கிட்டத்தட்ட 8 மாதம் ஆக போகுது. எப்ப இவங்க போய் ஸ்டாலினை சந்திச்சுட்டு வந்தாங்களோ துக்கம் விசாரிக்க போறேன்னு, அப்போ இருந்து அந்த கட்சி வந்து முழுமையாக திராவிட எதிர்ப்புல இருந்து விஜய் எதிர்ப்புக்கு மாறிடுச்சு. இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை, சந்தேகமும் இல்லை. ஒரு பக்கம் திமுக, இன்னொரு பக்கம் பாஜக, ரெண்டு பேர் கூடயுமே ஒரு சாஃப்ட் கார்னர் காமிச்சிட்டே இருப்பாரு அண்ணன் சீமான் அவர்கள். யாருக்கும் தெரியாம பல முறை பல தலைவர்களை சந்திக்கவும் செய்வார், பேசவும் செய்வார். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். மக்கள் அரங்கம் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி மாலை முரசு தனியார் தொலைக்காட்சி நடத்துறாங்க. அந்த நிகழ்ச்சியில முந்துவது யார், அதாவது 4 முனை போட்டியில ஜெயிக்க போவது யார் அப்படின்னு ஒரு தலைப்புல ஒரு டிபேட் வைக்கிறாங்க. அந்த டிபேட்ல பொதுமக்கள் எல்லாருமே கண்டுகளிக்கலாம். அங்க பொதுமக்கள் யாரும் இருக்க போறதில்ல, கட்சியின் தோழர்களும் தொண்டர்களும் இருப்பாங்க. கட்சி சார்ந்து எல்லாருமே பேசுவாங்க. அதுல பல்வேறு கட்சி சார்ந்து பேசுறதுக்கு திமுக சார்பாக, அதிமுக சார்பாக, நாம் தமிழர், அது போல தவெக, இப்படி எல்லாருமே வந்திருந்தாங்க. குறிப்பாக நாம் தமிழர் சார்பா எங்க போனாலும் உரண்டை இழுக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் வந்திருந்தாரு. தவெக சார்பாக லயோலா மணி பேசினாரு. இவங்க ரெண்டு பேரும் பேசும்போது லயோலா மணியோட ஃபுட்டேஜையும் பார்க்கலாம், சாட்டை துரைமுருகன் ஃபுட்டேஜையுமே பார்க்கலாம். ரொம்ப பண்பா, தன்மையா, கண்ணியமான முறையில தான் லயோலா மணி பேசுறாரு.